ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா சத்து மாவு. சத்து மாவு கொழுக்கட்டை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். முதல் சத்து மாவு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுங்கிறத பார்த்துக்கலாம். சத்து மாவு பார்த்திங்கன்னா ரொம்ப சத்தானது. இந்த சத்து மாவில் எல்லா ஐட்டமுமே நாங்கள் கலந்துருக்கோம். உங்களுக்கு வேணும்னா கீழே தெரிகிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வந்து குழந்தைங்க முதல் பெரியவங்க வரை எல்லாருமே சாப்பிடலாம். எல்லாருமே சாப்பிட்ற மாதிரி தான் பண்ணியிருக்கோம். வாங்க இந்த சத்து மாவு எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். கோதுமையை போட்டு நல்லா வறுக்கணும். இதில் நான் வந்து எல்லாமே சீக்கிரம் சீக்கிரம் கட் பண்ணி போட்டிருப்பேன். ஆனால் கொஞ்சம் நேரம் வறுத்து எடுக்கணும். அடுத்து பாசிப்பயிர் போட்டுக்கோங்க. பாசிப்பயிரையும் நல்லா வறுத்துட்டு வெள்ளை சுண்டல் வெள்ளை சுண்டலையும் வறுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் திணை அரிசி இதையும் நல்லா வறுத்துக்கோங்க. இதில் வறுக்கிற அளவுன்னு பார்த்திங்கன்னா லைட்டாக ஒரு ஸ்மெல் வரும். அடுத்து கவுனி அரிசி எல்லாத்தையுமே வந்து நான் கால் கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். பார்லி, ஜவ்வரிசி இதை மட்டும் நம்ம கம்மியான அளவுக்கு எடுத்தால் போதும். இப்போ மக்காச்சோளம், மக்காச்சோளத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வரகரிசி இது நல்லா ஒரு பொன்னிறமாக லைட்டாக வறுபட்டதுக்கப்புறம் அடுத்து ஜவ்வரிசி. இந்த ஜவ்வரிசி மட்டும் நான் கம்மியான நூற்றம்பது கிராம் அளவு தான் எடுத்திருக்கேன். ரொம்ப ஜவ்வரிசி போட்டால் நம்ம கஞ்சி காய்ச்சும் போது கூழு மாரி ஆயிடும், நல்லா இருக்காது. அடுத்து ப்ரௌன் சுண்டல், இது நாட்டு சுண்டல், வெள்ளை சுண்டலும் யூஸ் பண்ணலாம். இதில் அதிக சத்து இருக்கிறதுனால இதை நான் எடுத்திருக்கேன். அடுத்து நிலக்கடலை, நீங்கள் வறுத்த நிலக்கடலையும் யூஸ் பண்ணலாம். நான் பச்சை நிலக்கடலையை லைட்டாக வறுத்து எடுத்திருக்கேன். நீங்கள் வறுத்த கடலைனாலும் லைட்டாக வறுத்துக்கோங்க ஒரு லைட்டாக. அடுத்து பார்லி, பார்லியவும் நம்ம லைட்டாக வறுத்துக்கலாம். இது நூறு கிராம் அளவு தான் நான் எடுத்திருக்கேன் பார்லி. அடுத்து கேப்பை, அதாவது ராகின்னு சொல்லுவாங்களே அது, இது கால் கிலோ அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். அடுத்து கருப்பு உளுந்து. இதில் போட்டிருக்க எல்லா ஐட்டமுமே நல்லா சத்துள்ள ஐட்டங்கள்ஸ் தான் நான் சேர்த்துருக்கேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. அடுத்து கம்பு, கம்பையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கம்பு வறுபட்டதுக்கப்புறம் பயிர், காணப்பயிரையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. காணப்பயிர் வந்து சளி பிடிச்சிருந்துச்சுன்னா இது நல்லா கேட்கும் இந்த பயிர் வந்து. காணப்பயிருக்கு அடுத்து குதிரைவள்ளி அரிசி, குதிரைவாலி அரிசிக்கு அடுத்து சுக்கு. சுக்கு நல்லா மணம் கொடுக்கும். அதுக்கு அடுத்து ஃப்ளக்ஸ் சீடுன்னு சொல்லிட்டு கடைகளில் கிடைக்கிது. இது நல்ல சத்தான். ஸோ அதனால் நான் அதையும் சேர்த்துருக்கேன். அதில் என்ன சத்து இருக்குதுன்னு எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட்டில் பண்ணுங்கள். அடுத்து சாம அரிசி. சாம அரிசிக்கு அப்புறம் ராஜ்மா. இந்த ராஜ்மாவில் நார்மலாக மட்டன் சிக்கன் இதில் இருக்கக்கூடிய சத்து இதில் இருக்குது. ஸோ ராஜ்மா வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. அடுத்து கைக்குத்தல் அரிசி. கைக்குத்தல் அரிசி. அதுக்கப்புறம் பாதாம். பாதாம் வந்து நான் நூறு கிராம் தான் எடுத்திருக்கேன். பாதாம், பிஸ்தா, வால்நட் இது எல்லாமே வந்து நான் நூறு கிராம் தான் எடுத்திருக்கேன். வால்நட்லேயே ரொம்ப நல்ல சத்து இருக்குது. பிரெயினுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அது பார்க்குறதுக்குமே பிரெயின் மாதிரி தான் இருக்கும். இது ரொம்ப நல்லது சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம். பிஸ்தா பிஸ்தா நூறு கிராம் போட்டிருக்கேன். அடுத்து முந்திரி நான் இரநூறு கிராம் போட்டிருக்கேன். அடுத்து ஏலக்காய். சுக்கும் ஏலக்காவும் தான் நமக்கு நல்ல மணம் கொடுக்கும். ஸோ அதனால ஏலக்காய் நான் நூறு கிராம் போட்டிருக்கேன். அடுத்து பொரிகடலை. பொரிகடலையெல்லாம் கால் கிலோ அளவு தான் போட்டிருக்கேன். இதையும் நல்லா வறுத்து எடுத்துடணும். இது இப்போ எல்லா ஐட்டமுமே நம்ம வறுத்து முடிச்சாச்சு. இப்போ வந்து இந்த சட்டியில் வந்து அப்படியே இருக்க போட்ட எல்லாத்தையும் வந்து நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுற வேண்டியதான். கிளறி விட்டுட்டு நம்ம கொஞ்சம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம ரைஸ் மில்லில் அரைச்சிட்டு வரணும்.
இது இப்போ நல்லா ஆறிடுச்சு. நான் போய் ரோட்டிலலாம் அரைச்சிட்டு வரேன் அந்த ரைஸ் மில்லெல்லாம் காட்ட மாட்டேன். உங்களுக்கு ஆல்ரெடி ரைஸ் மில்லாம் எப்படி இருக்குன்னு தெரியும். ஸோ அதனால் நான் இதை போய் அரைச்சிட்டு வந்துடுறேன். அரைச்சிட்டு வந்துட்டு இதில் என்ன பலகாரம் பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ரைஸ் மில்லில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ ஒரு கப்பு சத்து மாவு எடுத்திருக்கேன். நான் சத்து மாவு கொழுக்கட்டை பண்ணி காட்டுறேன். ஒரு கப்பு சத்து மாவுக்கு கால் கப்பு நாட்டு சர்க்கரை. நீங்கள் நாட்டு சர்க்கரை, மண்டை வெல்லம், கருப்பட்டி எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் கால் கப்பு நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணியிருக்கேன். இதை அதோடு சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் பொரிகடலை. நீங்கள் முந்திரி பருப்பு, பொரிகடலை எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம், ஆப்ஷனல் தான். கொஞ்சம் தேங்காவை துருவி எடுத்திருக்கேன். ஒரு கால் கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் பொரிகடலையே லைட்டாக மிக்சியில் ஒரு சுற்றி சுற்றிருக்கேன். நீங்கள் முழுசாக வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது நம்ம கொழுக்கட்டை சாப்பிடும்போது நல்லா கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேணான்னா பொரிகடலை, முந்திரி பருப்புலாம் தே சேர்க்க வேண்டியதில்லை, ஆப்ஷனல் தான் அது எல்லாமே. லைட் லைட்டாக தண்ணி தெளித்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பிசைஞ்சு எடுத்துக்குவோம். எனக்கு இந்த மாவு பிசைய முக்கால் கப் தண்ணி தேவைப்பட்டுச்சு. டம்ளரில் முக்கால் கப். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றியே பிசைஞ்சுக்கோங்க.
அப்படியே லைட் லைட்டாக தண்ணி தெளித்து நம்ம பிசைஞ்சிட்டே இருக்கணும்.
ரொம்பவும் தண்ணி தெளிச்சிங்கன்னா கொல கொலண்டாயிரும், நம்ம அப்புறம் கொழுக்கட்டை பிசைய முடியாது. இந்த அளவுக்கு பிசைஞ்சால் போதும். பிசைஞ்சிட்டு லைட் லைட்டாக நம்ம அப்படியே கையை வச்சு அப்படியே உருட்டி பிள்ளையார் அச்சு பண்ணுவாங்க பார்த்திங்களா, அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்படி எல்லா இதையும் வந்து நீங்கள் கொழுக்கட்டையாக செஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ நான் இந்த கொழுக்கட்டையை வந்து இந்த பக்கத்தில் நம்ம இட்லி வேக வச்சு இட்லி தட்டில் நான் தண்ணி ஊற்றி வேக வச்சுருக்கேன்.